அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
சார், நேற்று வந்து டிவிகே மாநாடு, இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடந்தது. நீங்க நேராவும் போயிருந்தீங்க, டிவிகேலையும் இருக்கீங்க.
ம்.
ஸோ நேற்று உங்க தலைவர் விஜயோடைய பேச்சு, ஸ்பீச் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்.
இந்த மாநாடு பத்தி சொல்லுங்க சார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடைபெற்றது. ஒரு சிறப்புமிக்க சரித்திர மாநாடா மாற்றிய மதுரை மக்களுக்கும் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் நன்றி. அண்ட் வந்து இது வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலா பாக்குறேன் நான்.
ஓகே.
யா, இன்னும் எங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கு, நம்பிக்கையை, பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு.
அது கூடின கூட்டத்தை வச்சு பெரும் நம்பிக்கைன்னு சொல்றீங்களா இல்ல எப்படி சார்?
பொதுவா எந்த கட்சிகளும் வந்து தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்கு இந்த மாதிரி மாநாடுகள் தான் வச்சு பார்ப்பாங்க.
ம்.
மாநாடுகள் மூலியமா தான் ஒரு 50% வந்து அவங்களுடைய சுய பரிசோதனை மூலியமா தன் பலம் நிரூபிப்பாங்க மத்தவங்களுக்கு.
ஓகே. ஓகே.
அதனுடைய அடிப்படையில பார்க்கும்போது நான் அது அப்படிதான் நான் சொல்ல முடியும்.
ஓகே.
என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு பாத்தீங்கன்னா, அது ஓட்டு போடும்போது மக்கள் கையில தான் இருக்கு.
ம். ஓ, கூட்டம் வந்து ஓட்டா மாறுமான்னு சொல்ல முடியாது. அது வந்து நீங்க நம்புறீங்க?
அதை நான் கண்டிப்பா நான் நம்புறேன். என்னைக்குமே கூட்டம் ஓட்டா மாறாதுன்றதை நான் நம்புறேன்.
ஓ. ஓகே.
ஆனா தளபதி அண்ணன் கிட்ட வரக்கூடிய இந்த இளைஞர்கள் கூட்டம் இருக்கு இல்லையா, இன்று இளைஞர்களை வந்து அரசியல் மையப்படுத்தி அரசியலுக்கு வந்து வீதிக்கு வந்து ஒவ்வொருத்தரும் கட்சி கொடிகளையும் பெண்களும் மக்களும் அதை வந்து சந்தோஷமா அணிந்து கொள்ற அளவுக்கு உருவாக்கி இருக்கிறது வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மட்டும்தான்.
ஆ. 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 ம். ஓகே. ஓகே.
இதுக்கு ஒரு சிறந்த உதாரணத்தை நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, நான் ஒரு மதுரை மாவட்டத்துல உசிலம்பட்டியில பிறந்த ஒரு பையன்.
எஸ், நான் அதை கேட்கலான்னு வந்தேன். ஆ.
இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாதிய ரீதியா நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு முந்தி காலத்துல.
ஓகே.
நான் படிச்சதே கிடையாது.
ஓகே.
அம்பேத்கரை வந்து ஒரு சாதிய தலைவராக தான் இதுவரையும் வந்து அவங்க போர்ட்ரேட் பண்ணிருக்காங்க.
ஓகே.
ஆனா இன்னைக்கு நான் அம்பேத்கரை படிச்சு என்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் அம்பேத்கரை படிக்கிறாங்க.
ம். ம்.
சோ இதுதான் ஒரு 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 வளர்ச்சியை பாக்குறேன்.
Okay. Okay. Okay.
இளைஞர் அரசியல் வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க.
ஆ. ம்.
சமூகம் நீதியை வந்து கடைபிடிக்கணும்னு நினைக்க முன் வந்துட்டாங்கன்றதுக்கு நானே ஒரு சான்று.
Okay, fine fine fine. Then DMK தான் நேரடி எதிரி எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொன்னது வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதை நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
ஓகே.
அவரு இந்த அளவுக்கு அண்ணன் வந்து கொஞ்சம் கான்பிடண்டா
ம்.
விமர்சனம் பண்ணுவாருன்னு ஒரு பர்சன்ட் கூட நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அண்ணா வந்து எப்பவுமே யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய ஒரு ஆள்.
ம்.
எனக்கு அவரை 10 வருஷமா தெரியும்.
ஓகே.
அவருடைய முதல் மாநாட்டிலே அதான் சொன்னாரு, யாரையும் தவறா நாகரிகம் இல்லாத நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது, அப்படியே பண்ணாலும் நம்ம வந்து டீசெண்டா விமர்சனம் பண்ணணும், டீப்பா அட்டாக் பண்ணணும் நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்படிதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு.
ஓகே.
இன்றைய விமர்சனம் வந்து கொஞ்சம் அண்ணன் வந்து கொஞ்சம் அடுத்த கட்ட நம்பிக்கையிலையும் அடுத்த கட்டத்துலதான் அவர் போயிருக்காருன்னு தான் நான் பாக்குறேன்.
அது அநாகரிகமான வார்த்தைன்னு நினைக்கிறீங்களா?
நான் அதை அநாகரிகமா தாண்டி அந்த அங்கிள் சொல்லும் போது ஒரு முறையா தான் வச்சுக்கிறாரு.
ஆ.
அந்த ஒரு நையாண்டியா பாக்குறேன் நானு.
ஓகே. ஓகே.
நீங்க வந்து இப்போ அப்பான்னு சொல்லி, ஆனா இங்க எந்த பாதுகாப்புலயுமே இல்ல அங்கிள்.
ம்.
ஒரு குழந்தை வந்து அங்கிள் எனக்கு பயமா இருக்கு அங்கிள் தானே கூப்பிடுவாங்க.
Okay okay.
அந்த மாதிரி அவர் ஒரு நையாண்டியா விமர்சனம் பண்ணியிருக்காருன்னு தான் பாக்குறேன்.
Oh okay okay, done done done. So மாநாடுக்கான ஏற்பாடுலாம் எப்படி இருந்தது? நீங்க எத்தனை நாள் முன்னாடி அங்க போனீங்க? அந்த ப்ரீ இதா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்களேன்.
இது மாநாடுக்கு அறிவிச்சது ஒரு மாசத்துக்கு முன்னாடி அறிவிச்சாங்க.
எஸ்.
கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அண்ணா வந்து ஒரு டீம் அமைச்சு ஒரு முகாம் அமைச்சு
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு 28 நாளா அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஓகே.
நான் வந்து இந்த மாநாடுக்கு மாநாடு அன்னைக்கு முதல் நாள் தான் போனேன்.
ஆ okay, ton.
ஏன்னா இது நம்ம ஊரு தான் தெரியும், எந்த பக்கம் போகணும் எந்த பக்கம் வரணும்னு எல்லாமே தெரியும்.
ம் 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 ம்
அதனால இங்க எல்லாருமே அவங்க அவங்கள ஒர்க்கை பிரிச்சு விட்டுருந்தாங்க.
ம்.
ஸோ எனக்கான ஒர்க்குன்றது இன்னைக்கு கொடுக்கப்படலை.
ஓகே.
தொண்டனா போனேன், தளபதியோட அன்பு தம்பியா போனேன்.
ம்.
என்னோட ட்ரஸ்ட்ல இருந்து ஒரு 200-300 பேர் சேர்த்து போனோம்.
ஓஹோ.
எங்களுடைய ஆதரவையும் அன்பையும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தலைவர் எங்க அண்ணா விஜய்க்கும் கொடுத்துட்டு வந்தோம். இந்த மாதிரியான ஒரு தலைவர், இப்போ உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு தலைவர் வரும் பொழுது அவரு வந்து அவருடைய கரிஷ்மா வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும், சந்தோஷம்தான் படுவாங்க அவங்க.
ஓகே. ம். ஓகே.
ஏன்னா இன்னைக்கு இந்த இந்த இங்க வந்த எல்லா இளைஞர்களுமே வந்து என்னென்ன பார்க்கணுன்றதுலதான் நிறைய ஆர்வமா இருந்தாங்க.
ம். ஓகே.
இன்னும் நிறைய கிரௌடு வந்து அண்ணனுடைய கருத்துக்களை உள்வாங்கி இன்னும் மக்களுக்கு சேவை செய்யணும்னு வர்றாங்க.
ம்.
சோ அவங்கள நம்ம வந்து சந்தோஷப்படுத்துறதுல ஒரு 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 பொறுப்பு இருக்குதான் நான் நினைக்கிறேன் அண்ணனுக்கு.
ஓகே.
அவங்க தொண்டர்களுடைய சந்தோஷம் மனநிறைவு ரொம்ப முக்கியம்.
ஓகே. ஓகே.
அதுக்கு இந்த மாதிரியான இப்ப அந்த தொண்டர்கள் போடுற மாலையை வாங்கிக்கிறதா இருக்கட்டும், துண்டுகளை வாங்கிக்கிறதா இருக்கட்டும், கட்டிக்கிறதா இருக்கட்டும், இது அவங்களை உற்சாகப்படுத்துறது. இப்போ போர் வீரர்கள் வந்து ஒரு சண்டைக்கு போகும்போது தோல்வியை வந்து நெருங்கும் போது ஒரு பயம் வரும்.
ம் ம்.
எடுத்துக்காட்டுக்கு பாகுபலி படத்துல வந்து மகேந்திர பாகுபலி வந்து தோல்வியை நெருங்கும் போது போர் வீரர்கள் சொணங்கும் போது ஒரு வீர வசனம் பேசுவாரு.
எஸ்.
சில நேரம் வந்து வீரமான பாடல்கள் பாடி வீரர்களை வந்து உற்சாகப்படுத்துவாங்க.
ம் ம்.
ஸோ இது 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 ஒரு விதமான strategy. அது அப்படிதான் அண்ணன் பயன்படுத்துறாருன்னு நான் நினைக்கிறேன்.
Okay okay fine.
So இது போக போக வந்து அது இது சக்சஸ் ஆகும்போது இது எல்லாருக்கும் புரிய வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான இருக்கு. இப்போ முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா கவனிப்பாங்க.
ஆ.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசும்போது சில பேர் பின்னாடியே போயிடுவாங்களாம்.
ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. எம்ஜிஆர் ஐயா பேசும்போது ஒரு மாதிரி, ஜெயலலிதா அம்மா பேசுற மாதிரி ஒரு மாதிரி, கலைஞர் ஐயா பேசும்போது ஒரு மாதிரி.
ம் ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்கில்ஸ் இருக்கு, ஒவ்வொரு விதமான strategy இருக்கு.
ஓகே.
ஸோ எங்கள் தலைவர் இதுதான் ஒரு அவர் முகமும் தான் மிகப்பெரிய strategy, அவருடைய சிரிப்பு தான் மிகப்பெரிய strategy. அதை தாண்டி அரசியல் அறிவுகள், அரசியல் ஆளுமைகள் வரும் பொழுது இன்னும் வந்து தான் என்னுடைய கருத்து.
ஓகே. யாரோ ஸ்கிரிப்ட் எழுதி தராங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டாக் போயிட்டு இருக்கே, நீங்க ஏதாவது சொல்ல?
ஏன் இருக்கட்டுமே, இதுல என்ன இருக்கு? எந்த தலைவர்கள் ஸ்கிரிப்ட் இல்லாம பேசுறாங்க? நீங்க நானே வந்து ஒரு நான் நாளைக்கு பேச போறேன், நடிக்க போறேன்னா எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வரும்.
ம்.
நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்க போறேன்னா அது என்ன டாபிக் நான் அந்த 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 ஆங்கர் கிட்ட கேட்பேன்.
ம்.
நான் தயாரா இருக்குன்னான்னு பார்ப்பேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு 19 ரூபா லைவ்ல போகும்போது தான் நம்ம மனசுல பட்டதை பேச முடியும்.
ஓகே.
ஒரு லட்சம் பேர் முன்னாடி நம்ம பொது விஷயத்த பேசும், பொது காரியங்களை பேசும்போது அதனுடைய ப்ரிப்பரேஷனோ இல்ல அதை பத்தி அடிப்படை அறிவே இல்லாம, நாலேஜ் இல்லாம நம்ம பேச முடியாதுல்ல.
Okay fine.
அதனால எந்த தலைவர்களும் இன்னைக்கு இருக்கிற எந்த தலைவர்களும் ஸ்கிரிப்ட் இல்லாம ஸ்டேஜ் ஏற மாட்டாங்க.
ம். சொல்லு. ஓகே.
அது அண்ணனு மட்டும் விதிவிலக்கு அது கிடையாது.
ஓகே. தென் வந்து அந்த பாடல் வரிகள் எழுதினது யாருன்னு தெரியுமா சார் உங்களுக்கு? அவர் பாடி இருந்தாரு, அவருடைய விஜய பாடி இருந்தாரு.
இல்ல, அது எனக்கு தெரியாது மேடம்.
ம். தெரியல. Okay fine fine. Okay so ஓவராலாவே உங்களுடைய இந்த இரண்டாவது மாநில மாநாடு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஃபீல் கொடுத்துருக்கு?
அதுதான் சொல்றேன், இது வந்து மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்திருக்கு, மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு.
ம்.
அண்ணன் சொன்ன மாதிரி இப்போ நாங்க ஒரு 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 இது இருக்கும்ல, இப்போ நம்மளுடைய நம்ம ஜெயிச்சிருவோமா, நம்ம எவ்வளவு போறோம், அந்த டவுட்டே இல்லை.
ம். ம். ஓகே.
ஒரு பயம்,
ஓகே.
ஒரு ஒரு இப்போ அந்த சொல்லுவாங்க இல்லையா, ஒரு 10% ஓட்டு வாங்குவாங்களா, இவங்க மாநாடு நடத்திடுவாங்களா, இவங்க 15% வாங்கிடுவாங்க.
ஆ ஆ ஆ. ஆ.
கருத்து கணிப்பு கூட கூட ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு வெற்றியும் எங்களுக்கு உற்சாகத்தையும் நம்பிக்கையும் கொடுக்குது.
ஆ.
கண்டிப்பா 2026ல அண்ணாவுடைய ரசிகர்களே 1 கோடி பேர் இருக்காங்கங்க.
ஓகே.
அதுல வெறியர்கள்னு பாத்தீங்கன்னா பாசமான, நம்ம மதுரை ஸ்லாங்ல சொல்றேன், அவர் மேல பயங்கர அளவு கடந்த பாசம் உள்ளவங்க ஒரு 50 லட்சம் பேர் இருக்காங்க.
ஆ. ஓகே.
என்னோட strategy பாருங்களேன், இப்போ இது நாள் வரைக்கும் எந்த ஒரு குழந்தைங்களும் 18 வயசு ஆச்சுன்னா ஓட்டு போட போது சுயமா சிந்திச்சு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க.
ஆ.
நான் மெஜாரிட்டியா சொல்றேன்.
ம் ம் ம்.
அம்மா அப்பா யாருக்கு போடுறாங்களோ அவங்களுக்கு தான் போடுவாங்க.
ம். ம்.
மெஜாரிட்டியா இதான் நடந்திருக்கும்.
ம்.
இந்த முறை என்ன ஆகும்னா, முதல் முறை தன் பிள்ளைகள் யாருக்கு சொல்றாங்களோ அதுக்கு பேரண்ட்ஸ் போடுவாங்க. அப்ப எங்க கணக்குப்படி எங்க கூட 1 கோடி பேர் இருக்காங்கன்னா 2 கோடி வாக்கு வந்து எங்களுக்கு கண்டிப்பான முறையில இப்பயே confirm ன்றதை நான் உறுதியா சொல்ல முடியும்.
ஆ. ஓகே.
இன்னும் இறங்கி மக்கள் களப்பணியில நாங்க ஆற்றும் போது ஒவ்வொரு தொகுதி வாரியா நாங்க பகுதி வாரியா நாங்க நிர்வாகிகள் போய் வேலை செய்யும் பொழுது எங்கள் மீது நம்பிக்கையை உருவாக்கும் போது நாங்க கண்டிப்பான முறையில் மிகப்பெரிய வெற்றி அடைவோன்ற ஒரு பெரிய நம்பிக்கை கிடைச்சிருக்கு.
ம்.
இந்த மதுரை மாநில மாநாடோட வெற்றி வந்து எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகேங்க. ரொம்ப நன்றி சௌந்தர் ராஜா. ரொம்ப நன்றி. Thanks a lot.
நன்றி, நன்றி மேடம்.
Okay.
Subscribe to One India and never miss an update.
அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசியா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.